வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம மருத நிலத்தை பற்றி இந்த பாட்டில் தெரிஞ்சுக்கலாம். கல்லிடை பிறந்த ஆறும் கரை பொரு குளனும் தோயும் முல்லம் புறவில் தோன்று முருகு கான் யாறு காட்டாறு பாயும் நெல்லினை கரும்பு காக்கும் நீரினை கால்வாய் தேக்கும் மல்லல் அம் செருவில் காஞ்சி வஞ்சியும் மருதம் பூக்கும். காஞ்சி வஞ்சியும் மருதம் பூக்கும். மருத நிலம் வயலும் வயல் சார்ந்த இடம். அந்த இடத்துல கல்லிடை பிறந்த ஆறும், மலை மேல் பிறந்த ஆறும், கல்னா மலை, மலையிலிருந்து தோன்றிய ஆறும் கரை பொறு குளனும் தோயும், அதாவது கரையை மோதி ததும்பும். அந்த ஆறு என்ன செய்யுமா? கரை பொறுனா கரையை மோதி மோதி ததும்பும் குளத்து நீரும். கரை அந்த ஆறு என்னென்ன ஆறு? மலை கல்லிடை பிறந்த ஆறும் கரையை மோதி ததும்பும் குளத்து நீரும். ததும்பும் தோயும்னா என்னது? கரையை மோதி ததும்பும் குளத்து நீரும். அது மட்டும் இல்லை, முல்லையம் புறவில் தோன்றும் முருகு கான் யாரும், என்னது? முல்லை நிலத்தில் தோன்றக்கூடிய தேன் போன்ற சுவையுடைய காட்டாறும் பாயும் இடம்தான் மருத நிலம். மருத நிலம் எப்படி? மலை மேலே பிறந்த ஆறு, கல்லிடை பிறந்த ஆறு, கரை பொறு குளன், அதாவது கரையை மோதி ததும்பும் குளத்து நீர். அதுக்கப்புறம் முல்லையம் புறவில் தோன்றிய முல்லை நிலத்தில் தோன்றிய தேன் போன்ற சுவையுடைய கான் யாறு காட்டாறு பாயும் வளத்தை கொண்டது நம்ம மருத நிலம். நெல்லினை கரும்பு காக்கும். அங்கு வயல்வெளிகளில் இருக்கக்கூடிய நெற்பயிர்களை காக்கிறதுக்காண்டி கரும்பு வளர்ந்து நிற்கும். கரும்பு காக்கும்னா என்னது? வளர்ந்து நிற்கும். நீரினை கால்வாய் தேக்கும். அங்கு வாய்க்காலில் வரக்கூடிய நீரினை பெருகி வரும் நீரினை கால்வாய் வழி வயலில் தேக்குவாங்க. அந்த வயலில் கால்வாய் வழி அங்கே ஓடக்கூடிய வயல்வெளிகளில் தண்ணி பாய்ச்சுவாங்க. எப்படி பாய்ச்சுவாங்க? நீரினை கால்வாய் தேக்கும். அந்த அந்த ஓடி வரக்கூடிய தண்ணியை வாய்க்கால் வழியாக பாய்ச்சி அந்த நம்ம மருத வயல்வெளிகளுக்கு பாய்ச்சுவாங்க. கால்வாய் வழினா வாய்க்கால் வழியாக அந்த தண்ணியை பாய்ச்சுவாங்க வயல்வெளிகளுக்கு. மல்லல் அம் செருவில், அப்படிப்பட்ட வளம் நிறைந்த மருத நிலத்தில் காஞ்சி வஞ்சி மருதமும் பூக்கும். காஞ்சி வஞ்சியும் மருதமும் பூக்கும். காஞ்சி வஞ்சி மருதம் போன்ற பூக்கள் வந்து பூத்து நிற்கும். மருத நில வயல்ல என்னென்ன பூக்கள் பூத்து நிற்கும்? காஞ்சி வஞ்சி மருதம் போன்ற பூக்கள் மலர்கள் பூத்து நிற்கும். கல்லிடை பிறந்த ஆறு. முதல் தண்ணி எப்படி வருது, அந்த வயல்வெளிகளை பற்றி இப்போ சொல்கிறாங்க. கல்லிடை பிறந்த ஆறு, மலை மேல் தோன்றி ஆறு. மலை, கல்னா மலை, கல்னா என்னது? மலை, மவுண்டன். மவுண்டன்லேருந்து கீழே வரக்கூடிய ஆறு. கல்லிடை பிறந்த ஆறு. கரை பொறு குளனும், கரையை மோதி ததும்பும் குளத்து நீரும் குளனும் தோயும் முல்லையம் புறவில் தோன்று முருகு கான் யாறு பாயும். அதாவது கரை பொறும் கரையை மோதி ததும்பும் குளத்து நீரும் முல்லை நிலத்தில் தோன்றும் முருகு கான் தேன் போன்ற சுவையுடைய காட்டாறும் பாயும் மருத நிலம். இந்த மூணுமே பாயக்கூடிய இடம் தான் என்னது? மருத நிலம். நெல்லினை கரும்பு காய்க்கும். அந்த மருத நிலத்தின் வயல்வெளியில் இருக்கக்கூடிய நெற்பயிர்களை எது காத்து நிற்கும்? கரும்பு வளர்ந்து காத்து நிற்கும். நீரினை கால்வாய் தேக்கும். வயல்வெளிகளில் வந்து தண்ணி எப்படி போகுதா? வாய்க்கால் வழியாக வந்து நீரினை பாய்ச்சுறாங்க. மல்லலம் செருவில், அப்படிப்பட்ட வளம் நிறைந்த மருத வயல்களில் காஞ்சி மஞ்சி மருதம் முதலிய பூக்கள் பூத்திருக்கு. கல்லிடை பிறந்தாரும் கரைபொரு குளனும் தோயும் முல்லையம் புறவில் தோன்று முருகு கான் யாறு பாயும் நெல்லினை கரும்பு காக்கும் நீரினை கால்வாய் தேய்க்கும் மல்லலம் செருவில் காஞ்சி வஞ்சியும் மருதமும் பூக்கும். காஞ்சி வஞ்சியும் மருதமும் பூக்கும். இப்போ பாருங்க, அடுத்து பாருங்க, அந்த சிறுவர்கள் என்னென்ன விளையாட்டு விளையாடுறாங்க பாருங்க. மறைமலர் குளத்தில் ஆடும் மயிர்த்தலை சிறுவர். அதாவது தாமரை, மறைனா தாமரை, தாமரை மலர் குளத்தில் ஆடக்கூடிய மயிர்த்தலை சிறுவர்கள். அந்த சிறுவர்கள் நீண்ட பொறுக்கரி குருத்து அளந்து அந்த அந்த குளத்திலேயே தண்ணியில் போகக்கூடிய நீண்ட நீண்ட பொறுக்கரி குருத்துனா நீண்ட தந்தங்களை உடைய யானையோட தந்தத்தை அளந்து பார்த்து அதோட வடிவழகை பார்த்து பொம்மென கழிப்பர். அதோட அளந்து அளந்து பார்த்தும் அதோட வடிவழகு, பொம்னா அழகு, அந்த அந்த வடிவழகை பார்த்தும் கழிப்பர், மகிழ்ச்சி அடைவர். அது ஒரு விளையாட்டு. அவங்க அளந்து பார்த்து அந்த இதை வந்து அந்த வடிவழகை கண்டு மகிழ்கிறது ஒரு விளையாட்டு. தாமரை மலர் பூத்திருந்த குளத்தில் ஆடக்கூடிய சிறுவர்கள், அந்த குளத்தில் நீந்தும் சிறுவர்கள் என்ன செய்கிறாங்க? அங்கே நீந்தக்கூடிய யானையோட தந்தத்தையும் அளந்து பார்த்தும் அதோட வடிவழக அதோட அழகை பார்த்தும் மகிழ்ச்சி அடைவாங்க. களிப்பர்னா மகிழ்ச்சி அடைவாங்க. ஓர்பால் குறைக்கழல் சிறுவர், அதாவது தோடு அணிந்த, கழல்னா தோடு, கழல்னா என்னது? சிறு கழல் அணிந்த, குறைக்கழல்னா சின்ன தோடு அணிந்த சிறுவர்கள், சிறு தோடு அணிந்த சிறுவர்கள். குறைக்கழல்னா என்னது? சிறு தோடு அணிந்த சிறுவர்கள் போரில் குலுங்கியே வைக்கோல் போர் மேலே ஏறி நின்னுக்குவாங்களாம். அவ்வளோ பெருசாக போர் இருக்குமா, வைக்கோல் போர் மேலே குடுகுடுன்னு ஏறுவாங்களாம். குலுங்கியேனா அந்த போர் வந்து அசையும் பார்த்தீங்களா? அந்த சிறுவர்கள் ஏறுறாங்கன்னா வைக்கோல் போர் அசையும்ல, அந்த மாதிரி அந்த போரில் ஏறி தெங்கின் காயை, தெங்கின் காயினா என்னது? தேங்காய், அதாவது இளநீர், இளநீரை வந்து புரைதவ பறித்து அவங்க வந்து குறையின்றி அப்படியே பறிச்சுக்குவாங்களாம். அந்த அளவுக்கு உயரமாக வைக்கோல் போர் இருக்கும் போல் இருக்கு. அந்த அளவுக்கு வளமிக்க நாடு போல. வைக்கோல் போர் மேலே ஏறி தேங்காயே பறிச்சிருவாங்க அந்த சிறுவர்கள். பறித்து அதை காஞ்சி புனை நிழல் அருந்துவாரே. காஞ்சி புனைனா காஞ்சி மர நிழல், காஞ்சி மர நிழலில் அருந்துவாங்க. அந்த தேங்காயை பறித்து அந்த தண்ணியை வந்து எங்கே காஞ்சி மர நிழலில் அமர்ந்து அருந்துவாங்க. என்னென்ன விளையாட்டு விளையாடுறாங்க? முதல்ல தாமரை குளத்தில் வந்து நீந்தக்கூடிய அந்த யானைகளோட தந்தத்தை அளந்து பார்த்தும் அதோட அழகை பார்த்தும் விளையாடுறாங்க. அதுக்கப்புறம் வைக்கோல் போர் மேலே ஏறி தேங்காயை பறித்து விளையாடுறாங்க. அந்த பறித்த தேங்காய் என்ன செய்கிறாங்க? காஞ்சி மர நிழலில் உட்காந்து சாப்பிட்றாங்க, அருந்துவாங்க அந்த தண்ணியை, தேங்காய் தண்ணியை. ஓகேவா? மறைமலர் குளத்தில் ஆடும் மயிர்த்தலை சிறுவர் நீண்ட பொறுகரி குருத்து அளந்து பொம்மென கழிப்பர். பொம்மென கழிப்பர்னா என்னது? அதன் வடிவத்தை எண்ணி மகிழ்ச்சி அடைவாங்க. ஓர்பால் குறைக்கழல் சிறுவர், சிறு தோடு அணிந்த சிறுவர்கள் போரில் குலுங்கியே தெங்கின் காயை புரைதவ பறித்து மேலே ஏறி கட கட கடன்னு ஏறி தேங்காயை பறித்து, அதாவது தென்னை மரத்தோட காயை, மேலே இருக்கக்கூடிய காயை பறித்து, வைக்கோல் போர் மேலே ஏறி தேங்காயை பறித்து, அப்படி குற்றமின்றினா என்னது? யார் தலையிலையும் கீழே விழாத மாதிரி குற்றமின்றி பறித்து, புரைதவனா குற்றமின்றி பறித்து காஞ்சி புனை நிழல் அருந்துவாரே, காஞ்சி மர நிழல் அமர்ந்து அருந்துவாங்க. ஓகேவா? இதில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் பாருங்க. கல் மலை, முருகு தேன், மனம் அழகு, மல்லல் வளம் வளம் செல்வம், செரு வயல். செருனா என்னது? வயல். கரிக்குருத்து அப்படின்னா என்னது? யானை தந்தம். கரினா யானை, குருத்துனா தந்தம். போர்னா வைக்கோற் போர், வைக்கோல்னால அடிக்கப்பட்ட போர். புரைதப அப்படின்னா குற்றமின்றி. ஓகே, இப்போ உங்களுக்கு மருத நிலம் பற்றி தெளிவாக விளங்கியிருக்கும். அடுத்த பாடலில் சந்திக்கலாம். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.